நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். இப்போது என்ன பதிவுன்னா, அதாவது நான் போட்டிருக்கிறேன், வாழ்க்கையில் வரக்கூடாத தசை, எட்டுக்கூடியவன் தசையும் கேது தசையும் போட்டிருக்கிறேன். ஆமாம், அதாவது எந்த தசை வந்தாலும் பரவாயில்லை, சமாளிச்சுன்னு போயிடலாம். ஆனால் அஷ்டமாதிபதி தசை, அதாவது எட்டுக்கூடியவன் தசை வந்ததுன்னா அடே அப்பா படாத பாட்டு தான் வாழ்க்கை. ஆமாம், என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு ஆகிடும். ஆமாம், சரி, அந்த எட்டுக்கூடியவன் தசை எந்தெந்த லக்னத்துக்கு வருது பார்ப்போம். இப்போது மேஷ லக்னம்னு வைங்க. இந்த மேஷ லக்னத்துக்கு எட்டுக்கூடியவன் செவ்வாய் தசை. அடுத்து ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு எட்டுக்கூடியவன் குரு, குரு தசை. மிதுன லக்னத்துக்கு எட்டுக்கூடியவன் தசை, அதாவது அஷ்டமாதிபதி தசை சனி. கடக லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி தசை எட்டுக்கூடியவன் தசை சனி. சரி, சிம்ம லக்னத்துக்கு குரு அஷ்டமாதிபதி தசை. கன்னி லக்னத்துக்கு இதே செவ்வாய் தசை. சரி, துலா லக்னத்துக்கு சுக்கிர தசை. விருச்சிக லக்னத்துக்கு எந்த தசை? புதன் தசை. சரி, தனுசு லக்னத்துக்கு சந்திர தசை. மகர லக்னத்துக்கு சூரிய தசை. கும்ப லக்னத்துக்கு புதன் தசை. மீன லக்னத்துக்கு சுக்கிர தசை. தெரிஞ்சு போச்சுங்களா? அதாவது உங்கள் லக்னத்துலேருந்து பாருங்க, இந்த லக்னம்னா இதுலேருந்து எண்ணி பார்த்தா 8 இங்கே வருதுன்னா இது செவ்வாய் வீடு. செவ்வாய் தசை வந்ததுன்னா என்ன பண்ணோம்? பெரிய பிரச்சனை. சாதாரணமாக சொல்லிடுறேன். லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி தசை எட்டுக்கூடியவன் தசை வந்தால் ஐயா வாழ்க்கையே வெத்து போகிற மாதிரி ஆகிடும். சே, என்னடா வாழ்க்கை இது, எப்போதான் விமோச்சனமோ, எப்போதான் நல்லா வரணும் ஆகுமோ, எப்போதான் உடல்நிலை தேருமோ, அப்படி உடல்நிலை பாதிப்பு, உற்றார் உறவினர் தள்ளி வைக்கிறது, தேவையில்லா கடன் பிரச்சனை, யாரோ பண்ண தப்பு தான் தலைமையில் வந்து உயிறது, எதிர்பாரா ஆக்சிடெண்ட், மெயின் எதிர்பாரா ஆக்சிடெண்ட்டு, தவறி கீழே விழுகிறது, போன் முறிவு, அதாவது எலும்பு முறிவு ஏற்படுறது, முக்கியமாக நடு எலும்பு, முதுகெலும்பு அது பிரச்சனை பண்ணலாம். ஆகவே அஷ்டமாதிபதி தசை சாதாரணமானது அல்ல.
வரக்கூடாத பிரச்சனைலாம் வரும், தேவையில்லாத தொல்லையெல்லாம் கொடுக்கும். எவ்வளோ நிவர்த்தி பண்ணாலும் மறுபடியும் ஏதாவது ஒன்று வந்து சேரும். எவனோ பண்ண தப்புலாம் வரும். உற்றார் உறவினரெல்லாம் பிரச்சனை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. மெயினு உடல்நிலை பாதிப்பு கொடுக்கும். ஒரு நாள் இருக்கிற உடம்பு ஒரு நாள் இருக்காது. ஆஸ்பத்திரியின் வீடுமா தெரிய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். சிலருக்கு கோர்ட்டு கேஸு அதெல்லாம் கூட கொடுக்கும். அதே நேரத்தில் இந்த அஷ்டமாதிபதி தசை என்ன செய்யனா, நம்முடைய அப்பாவுக்கு அப்பா கிராண்ட்ஃபாதர் தாத்தாக்கு வரக்கூடாத பிரச்சனைகள், தொல்லைகள், நோய்கள்லாம் கூட கொடுக்கும். அது மட்டுமல்ல, பூர்வீக சொத்துக்கள் அதில் ஒரு வில்லங்கம், அதனால் ஒரு அலைச்சல் அதெல்லாம் கூட கொடுக்கும். அதாவது எந்த தசை வந்தாலும் ஓரளவு சமாளிக்கலாம். அஷ்டமாதிபதி தசை வந்தால் சாதாரணமாக நெகட்டிவாக சொல்லக்கூடாது, கண்டஸ்தானம், கண்டம், உயிருக்கே பிரச்சனை கொடுக்குற அளவுக்குலாம் ஏற்றுட்டு போவோம். ஆமாம், அதுதான் அஷ்டமம். அதே நேரத்தில் சரியா அஷ்டமஸ்தானம் எனக்கு வந்துச்சு, அஷ்டமாதிபதி தசை வந்தாச்சு, அதை கெடுக்குமா அப்படின்னு சிலர் கேட்கலாம். அதாவது அந்த எட்டுக்கூடியவன் தசை சப்போஸ் 6ல் இருந்தால் 12ல் இருந்தால் கெடுக்காது. ஆமாம், எப்படின்னா 6 8 12 கூடியவன் 6 8 12 இருந்தால் கெடுக்க மாட்டான். 6ல் இருக்கியா எட்டக்கூடியவன் தசை அஷ்டமாதிபதி தசை என்ன செய்யும் அப்படின்னா கடன்களை தீர்க்கிறதுக்கு வழி கொடுக்கும். கடனை தீர்க்கிறதுக்கு யாராவது உதவி செய்யலாம். ரோக நிவர்த்தியும் செய்யும், பிரச்சனை இல்லாமல் போகும். ஆனால் உடல்நிலையில் மட்டும் ஒரு நாள் இருக்கிற உடம்பு ஒரு நாள் இருக்காது, அது மட்டும் கேரண்டியாக சொல்லலாம். பயணங்கள் அதிகமாக கொடுக்கும், சிந்தனை அதிகமாக கொடுக்கும், எப்போ பாரு யோசனை குத்துன்னு இருக்கும் 6ல் இருந்தால். ஆமாம், அதே நேரத்தில் திடீர்னு எதிர்பாராத தனம் வந்தாலும் வரலாம். ஆமாம், அதனால் பொதுவாக இப்போ மீன லக்னம், இந்த மீன லக்னத்துக்கு எட்டுக்கூடிய சுக்கிரன் இவன் 6ல் இருந்தான் வைங்க, பிரச்சனையே இல்லை. ஆமாம், நல்லது பண்ணிட்டு போவான். ஆனால் உடல்நிலையில் ஏதாவது ஒரு தொல்லை குற்றம் தான் இருப்பான், அது மட்டும் கேரண்டி. அதே மாதிரி மேஷ லக்னம், இந்த எட்டுக்கூடியவன் இங்கே 6ல் உக்காந்தான், கன்னியில் பிரச்சனை செய்ய மாட்டான். ஆனால் அது இல்லாமல் 6, 8, 12 இல்லாமல் வேறு இடத்துல இருந்தால் அஷ்டமாதிபதி தசை நிச்சயமாக படாத பாடுபடுத்துவான். வரக்கூடாத துன்பெல்லாம் வரும். அது மட்டும் நான் பார்த்துருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், அவர் ஜாதகம் பார்த்தேன். அஷ்டமாதிபதி தசை அவருக்கு நடந்து இருக்கு. பார்த்த உடனே எனக்கு சந்தேகம். காரணம், நல்லா பிரமாதமாக இருக்க வேண்டிய ஜாதகம், என்னடா இது படாத பாடு போகிறார் போல இருக்கு அப்படின்னு. ஐயா உனக்கு அஷ்டமாதிபதி தசை பிரச்சனை பண்ணியிருக்கமேன்னு. அப்போ தான் சொல்கிறாரு, பிரச்சனையா? ஐயோ எங்கே கேட்குறீங்க, வீடு அடமானம் வச்சேன் பேங்க்கில், 2 காரில் ஒரு காரை விற்றேன், வியாபாரத்தில் ஹெவி லாஸு, எனக்கு வர வேண்டியதெல்லாம் நின்று போச்சு, நான் கொடுக்க வேண்டியதெல்லாம் கைத்தை பிடிக்கிறாங்க, உடல்நிலையும் சரியில்லை, நல்லா தான் இருந்தேன், இப்போ எதேதோ பிரச்சனை வருது, விரக்தி ஆயிட்டாரு. அந்த மாதிரி ஒரு விரக்தித்தன்மையை கொடுக்குது அஷ்டமாதிபதி தசை. ஆகவே நான் உங்களுக்கு சொல்கிறது என்னன்னா, உங்களுக்கு அஷ்டமாதிபதி தசை வருதான்னு பாருங்க. சப்போஸ் வர்ற மாதிரி இருந்தால் அகலக்கால் வைக்காதீங்க, யார் பேச்சுக்கும் அதிகமாக போகாதீங்க, ஆர்குமெண்ட்டு செய்யாதீங்க. திருமணமானவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லா கருத்து வேறுபாடு கொடுக்கும், விட்டு கொடுத்துட்டு போங்க. அதனால் ஒன்றும் கௌரவ குறைச்சல் வராது. இல்லைன்னா பஞ்சாயத்து கோர்ட்டு கேஸுன்னு போகும். ஆகவே அஷ்டமாதிபதி தசை வர நேரத்தில் நீங்கள் நிதானமாக இருங்க, எல்லாத்தையும் மீண்டும் வரலாம். சரி, அதே போல் கேது தசையும் வாழ்க்கையில் வரக்கூடாதுன்னு. ஏன்னா எந்த தசை வந்தாலும் பரவாயில்லை பா, இந்த கேது வந்ததுன்னா வன வாசம்தான். ஒரு வீடுக்கு 9 வீடு மாறின்னு இருக்கணும், கண்டிப்பாக பார்த்துருக்கிறேன். அதே நேரத்தில் சாப்பாடு சரியாக கிடைக்காது, உழைப்பு அதிகமாக கொடுக்கும், எதுக்கா இல்லாதவங்களாம் கேவலமாக பேசுவாங்க. கேது மட்டும் ரொம்ப பிரச்சனை பண்ணிடும். அதாவது அது திரிஞ்சுன்னு இருக்கணும், எதுவும் செட் ஆகாது. உத்தியோகம் தலைகே நின்னாலும் கிடைக்காது, வியாபாரம் போனாலும் ஓஹோன்னு இருந்தாங்க, இப்போ ஒன்றுமே காணுங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல, படாத பாடுங்க. ஆமாங்க, சன்னியாசி மாதிரி அவஸ்தைப்படுறாங்க, வீட்டில் நிம்மதியே இல்லை. என்ன சொல்லுவான் கணவன், வீட்டுக்கு போனாலும் நிம்மதி இல்லை, காரணம் என் சம்மதனம் இல்லை. அதனால் மனைவி என்ன சொல்லுது, உன்னை கட்டிக்கின்னு அழுகுறவன் என்னத்தை பண்ணுறது நாங்கள், இப்படிலாம் உச்சியாக இருக்குது, பேரே கெட்டது. அதாவது அரசனை ஆண்டி ஆக்கிடும். அந்த மாதிரி படி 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 படிப்படியாக இறக்கிடும் கேது. கேது மாதிரி பிரச்சனையானது எதுவுமே இல்லை. இப்போ ஒன்று சொல்கிறேன், லக்னம் வைங்க. அதாவது இதெல்லாம் எடுத்துடுறேன்.
மேஷ லக்னம், இந்த லக்னத்திலேயே கேது இருக்குது. உங்களுக்கு அந்த கேது தசை நடக்குதுன்னு வைங்க, என்ன செய்யும்? உடல்நிலை பாதிப்பு கொடுக்கும், உடம்பு சௌகரியம் கொடுக்காது, ஒன்று போனால் ஒன்று குத்துன்னு இருக்கும். ஆமாம், இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டாக்கும். ரெண்டாவது, இந்த லக்னத்துக்கு 2ல் இருக்குதுன்னு வைங்க. பொதுவாக எந்த லக்னம்னா இருக்கட்டும், நான் எக்ஸாம்பிள் மேஷ லக்னம்னு வச்சேன். இந்த மேஷ லக்னத்துக்கு 2ல் இருந்தால் என்ன செய்யும் கேது அப்படின்னா, மேஷ லக்னத்துக்கு 2ல் கேது இருக்குதுன்னு வைங்க. இது என்ன செய்யும்? குடும்பத்தில் நிம்மதி கொடுக்காது, வரவு செலவு கடுகளவு இருக்காது, வார்த்தை வீண் விவகாரம் பேசின்னு இருக்கும், அவன் சரியாக இருக்க மாட்டான். 2ல் கேது இருந்தால் தட தடன்னு பேசுவான், என்ன சொல்கிற கூட தெரியாது, முன்கோபம் அதிகரிக்கும், தீராத பிரச்சனையை கொடுக்கும். ரெண்டாவது, அதாவது வாயில் பிரச்சனைக்கு கொடுக்கும், தொண்டையில் பிரச்சனையை கொடுக்கும், கண்கள் பாதிப்பு ஏற்படலாம். 2ல். 3ல் இருந்தது அப்படின்னா சூப்பர். எப்போவுமே கேது 3, 6, 11 இருந்தால் பெஸ்ட்டு. 3ல் இருந்தால் காரிய சித்தியாகும், போகிற காரியம் ஜெயமாகும், ஏதோ தெய்வ அனுகிரகம் கிட்டும், கவலையே இல்லை. 4ல் இருந்தால் தாயாருக்கு உடல்நிலை குறைவு கொடுக்கும், கல்வி தடைபடும், அதே நேரத்தில் பயணங்கள் அதிகரிக்கும். நீங்கள் வண்டியில் போகிறீங்க, வண்டி ஓட்டிகிட்டு போகிறீங்க, ஜாகிரதையாக போங்க, தேவையில்லாத பிரச்சனையை கொடுத்துடும். ரெண்டாவது, வீடு இருந்தாலும் ஏதாவது பிரச்சனையை கொடுக்கும். நீங்கள் வீடு வாங்கினாலும் கடன்பட்டு வாங்கினாலும் உங்கள் கைக்கு சரியாக வராது, கோர்ட்டு கேஸுன்னு தான் நீங்கள் போகணும். 5ல் சொல்லவே வேணாம், இருக்கிற இடம் விட்டு வேறு இடத்துக்கு மாறின்னு தான் போகணும். 1க்கு 2 3 இடத்த மாற்றி விட்டுடும், பூர்வீக சொத்தில் பிரச்சனையை உண்டாக்கும். ஆமாம், அதனால் இந்த 5ல் வரப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக பாருங்க. கோயிலுக்குள்ள அதிகமாக சுற்றின்னு தான் இருக்கணும், அந்த மாதிரி ஆகிட்ட நிலவரம். 6ல் அருமையான இடம் இது. 6 எதிர்பாரா தனம், எதிர்பாரா உத்தியோகம், எதிர்பாரா நல்ல வியாபாரம், அடிப்பட்ட தொழிலும் மென்மேலும் வளர்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும், கவலையே வேணாம். லக்னத்துக்கு 7ல் கணவன் மனைவிக்கு எளிய மூலியமாக தான் இருப்பாங்க. தேவையில்லா ஆர்குமெண்ட்டு, தேவையில்லா பிரச்சனை, நண்பனும் விரோதி ஆவான். ரெண்டாவது, கையில் இருக்கிற காசு எப்படி போச்சு தெரியாது. அந்த மாதிரி செதறிடும். அதே நேரத்தில் முக்கியமாக வெளிநாட்டு பயணம் இருந்தால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். 8ல் ஐயா இதுதான் மோசம். 8ல் இருந்தால் கண்டிப்பாக சின்ன பிரச்சனை வந்தாலும் உடலுக்கு படுக்க வைக்கும், சீக்கிரம் எழுந்துக்க முடியாது. ஆஸ்பத்திரி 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 திரிஞ்சிங்கன்னா தான் இருக்கணும். ரெண்டாவது, கோர்ட்டு கேஸு கண்டிப்பாக வரும். ஜாமீன் கையெழுத்து எப்போ போட்டிருப்ப, யாருக்கோ போட்டிருப்ப, உன்னை தான் கேட்பாங்க, நீ தெரிஞ்சுக்கின்னு இருக்கணும். 8 அந்த மாதிரி டேஞ்சரான இடம். விபத்து, பிளாட்ஃபாரம் ஓரமாக போனாலும் பின்னால் சைக்கிள்காரன் வந்து இடிப்பான். ஜாகிரதையாக தான் இருக்கணும். அஷ்டமத்தில் கேது வந்தால். பாக்கியத்தில் உங்கள் சொத்து கடனே வைக்காதீங்க. வச்சிங்கன்னா கையில் வர்றது கஷ்டம், வளர்ந்துக்கினே போவோம். வட்டிக்கு வட்டி கட்டிக்கின்னு தான் இருக்கணும். அதாவது 4 வருஷத்தில் இருக்க வேண்டிய ப்ராப்பர்ட்டி பேங்க் லோனு போவோம் 10, 12, 12 வருஷத்துக்கு ரொம்ப கஷ்டத்தில் ஏற்றும் போவோம். நகை நட்டெல்லாம் ஏற்றும் போயிடும். சொத்து சோகெல்லாம் பாதிப்பு ஏற்படும். உற்றார் உறவினர் எல்லாம் ஓடி போடுவாங்க உங்களை விட்டு, ஒருத்தன் கூட பக்கத்தில் நிற்க மாட்டான். ஆமாம், 10ல் உங்கள் தொழிலில் பிரச்சனையை உண்டாக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி என்னையா வேலை செய்த நீ அப்படின்னுவார். ராத்திரிலாம் பட்டிருப்ப, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, திட்டு தான் வாங்கின்னு இருப்ப. ரெண்டாவது, அட போடா அப்படின்னு வெத்துற வாழ்க்கையே. அந்த மாதிரி 10 ஜீவனம் ரொம்ப மோசம் பண்ணும். 10 சாதாரண விஷயம் இல்லை. படிப்படிப்படியாக கீழே இறக்கத்தை கொடுத்துடும், இறங்கிக்கினே போவோம். 10ல் இருந்ததுன்னா 11 அருமையான இடம். உக்காந்துக்கினே இருந்தாலும் உன்னை தேடின்னு காசு வரலாம், நண்பர்கள் உதவி செய்யலாம், வெளிநாட்டு பயணங்கள் கொடுக்கும், எதிர்பாரா உத்தியோகம் கொடுக்கும், நல்லது செய்யும், பயமே இல்லை. 12 ஐயா படாத பாடுபட்டு நிவர்த்திக்கு வரும். இதுதான் சொல்லுவாங்க. 12ல் கேது இருந்தால் அடுத்த பிறவி இல்லைன்னுவான். என்ன மீனிங்கு? இந்த பிறவியிலேயே படாத பாடுபட்டாச்சு. ஆமாம், அவ்வளோ பிரச்சனை பட்டாச்சு, இனிமேல் படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, அதனால் நெக்ஸ்ட்டு பிறவி கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க 12ல் இருந்தால். ரெண்டாவது, தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும், கவலையே வேணாம். கேது முக்கியமாக 3ல் 6ல் 11ல் அருமையான இடம், கவலையே வேணாம். மற்ற இடத்துல இருந்ததுன்னா உங்கள் வாழ்க்கையே சல்லி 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 ஆகிடும். ஆமாம், அதாவது பிரமாதமாக இருந்த நீங்கள், அட்டகாசமாக இருந்த நீங்கள் உட்காரத்தோட முடியாமல் உடல் நலம் பிரச்சனை பண்ணிக்கின்னு ஷோல்டர் தூக்க முடியல, கால் மடக்க முடியல, முட்டி வரலை, கை வரலை, ஒன்று போனால் ஒன்று குத்துக்கினே இருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பலன் மேஷ லக்னத்துக்கு மட்டும் இல்லை, எந்த லக்னமாக இருந்தாலும் அதுக்கு இது எக்ஸாம்பிள் வச்சேன். எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு ஜென்மத்தில் 2ல் 3ல் 4 5 6 7 8 9 10 11 12. அதே மாதிரி ரிஷப லக்னம் இருந்தாலும் அதே கணக்கு தான். லக்னம் 2 நெடுங்க. மேஷம் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்கிறேன். கேதை போல் கெடுப்பார் இல்லை, பிரச்சனை பண்ணி விட்டுடும். ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். எல்லாம் எனக்கு தெரியும், என்னை யாரும் அசைக்க முடியாது. போய் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வெளியே வரணும். அந்த மாதிரி பண்ணி விட்டுடும். ஜாகிரதையாக இருங்க, தெய்வ நம்பிக்கையோடு இருங்க, தெய்வப்பாடு அதிகமாக பண்ணுங்க, கோயில் குளம் போய் வாங்க, ரொம்ப நல்லது பண்ணும். ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது, கேது அருமையானது தான். காரணம், வாழ்க்கையில் எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லிக் கொடுக்கும் உங்களுக்கு. இந்த கேது தான் உங்களுக்கு ஒரு வாத்தியார். இவன் நல்லவன், இவன் கெட்டவன் அப்படின்னு காட்டும். அதோட நீ திருந்தி வரத்துக்கு வழியை கொடுக்கும். அடுத்து வரக்கூடிய தசை எப்பா பட்டதெல்லாம் போதும், இனிமேல் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னு வருவீங்க. இல்லை நான் எப்படி இருந்தாலும் வந்தேன் அப்படின்னா அதோட சரிக்கினே போக வேண்டியது தான். ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, துர்க்கை அம்மனை துதித்து உங்களுக்கு சொல்கிறேன், வரக்கூடாத தசை அஷ்டமாதிபதி தசை, கேது தசைன்னு தான் சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.